Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் மூன்றாம் அத்தியாயம் அத்வைத சாதனை. அதில் சிரவணமும் சுசுரூஷையும். முதலில் சிரவணம். குரு செய்யும் மகா வாக்கியோபதேசத்தை கேட்டுக்கொள்வதையே அப்படி முக்கியமாக சொல்வது. குரு அதோடு கூட உபதேசிக்கிற மற்ற பிரம்ம வித்யா சாஸ்திர சம்பிரதாய விஷயங்களையும் இப்படி இப்படி ஜீவ பிரம்ம அபேதத்தை பற்றி அலசி தியானம் செய்ய வேண்டும் என்று அவர் வழிமுறைகள் சொல்லித் தருவதையும் சொந்த அனுபவத்திலிருந்து அவர் கற்றுக் கொடுக்கக்கூடியவற்றையும் நன்றாக கேட்டுக்கொள்வதும் சிரவணம்தான். சிரவணம் என்றால் காதால் கேட்டுக்கொள்வதென்று மட்டும் அர்த்தமில்லை. அப்படியே ஹிருதயத்தினாலேயே கிரகணம் பண்ணி குரு வாக்கியத்தை பிடித்து கொள்வதைத்தான் சிரவணம் என்று உபச்சாரமாக சொல்வது. சாப்பிடுவது என்னும்போது வாயால் செய்யும் காரியமாகத்தான் போஜனத்தை சொல்கிறோம். ஆனால் அதன் லட்சியம் பிரயோஜனம் அது வயிற்றுக்குள்ளே போய் ஜெரித்து இரத்தமாவது தானே. வாய் என்ற வெளி அவயத்தால் பண்ணுவதை பேரிட்டு சொல்கிற மாதிரிதான் காது என்பதால் பண்ணும் சிரவணத்தை சொல்வதும். காதால் சாப்பிட்ட உபதேச அமிர்தம் புத்தியிலேயும் மனசிலேயும் ஜீரணமாகி அப்புறம் ஹிருதயத்திற்குள்ளே போய்விடுவதுதான் தாத்பரியம். என் செவியில் எல்லையில்லா ஆனந்தம் அளித்து என்று விநாயகர் அகவலில் சொல்லியிருப்பது இப்படி செவி மூலமாக போய் முடிவில் ஹிருதயத்தில் ஆத்மானந்தம் உண்டாவதை தெரிவிக்கிறது. சர்வ வியாபகமான ஆகாச தத்துவம் சப்தம் என்பதற்கே உரியது. அதனால்தான் சப்த ரூபமான உபதேசங்களை கேட்டுக்கொள்வதான சிரவணத்திற்கு முக்கியத்துவம். ஆகாசத்தில் ஈஸ்வரனின் சுவாசத்தில் இருந்தே சூக்ஷம சப்த வைப்ரேஷன்களாக வெளிப்பட்டவற்றை ரிஷிகள் அதீந்திரிய சக்தியால் கேட்டு நம்முடைய காதுகளும் கேட்கும்படி பிடித்து கொடுத்திருக்கும் சப்த கோவைகளே நம்முடைய வேத மந்திரங்கள். அவர்கள் உள் காதால் கேட்டதை நாமும் காதால் வெளிக்காதால் தான் கேட்டுக்கொள்ள வேண்டுமேயன்றி எழுதி வைத்து கண்ணால் படித்தல்ல என்றே விதி பண்ணி வைத்திருக்கிறது. ஏனென்றால் அப்போதுதான் ஹிருதயாகாசத்திற்குள்ளே பேச வேண்டிய உபதேச தாத்பரியம் அகண்டாகாசம், பரமாத்ம சுவாசம், சுவாசிக்கும் பரமாத்மா என்பதாக அதன் மூலஸ்தானத்தையே தொட்டுக்கொண்டு ட்ரேஸ் பண்ணிக்கொண்டு போவதாக இருக்கும். அதனால்தான் சிரவணத்திற்கு முக்கியத்துவம். இன்னொன்று, புஸ்தகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளும்போது புஸ்தகம் ஜடவஸ்து, அது எழுத்தைத்தான் காட்டுமே தவிர அதன் அர்த்தமான உயிரை ஊட்டாது. உபதேச தத்துவத்தை அனுபவித்தறிந்தவனான ஆச்சாரியன் என்ற உயிருள்ள ஒரு மீடியத்தின் வழியாக அந்த எழுத்துக்கள் வரும்போதே உபதேசம் உயிரோடு உள்ளே போகும். இதெல்லாம் மட்டும் இல்லாமல் குருமுக உபதேசம் என்கிற போதுதான் ஒருவனுக்கு சிஷ்ய பாவம் ஏற்படுகிறது. அதன் வினயமும் நைச்சியமும் அகங்கார நசிப்புக்கு ரொம்பவும் அவசியமாகும். கஷ்டமான ஞான யோக சாதனையாக்கும் நாம் பண்ணுகிறோம் என்பதாலேயே தலை தூக்கக்கூடிய தலை கணத்தை தலையிலே போட்டு அடக்குவதற்கு குரு என்று ஒரு அனுபவியை காட்டி அவருக்கு இவனை சுச்ருஷை பண்ண வைப்பதே உபாயமாக இருக்கிறது. சுச்ருஷை என்று சொன்னேன். சுச்ரூஷை என்று தப்பாக சொல்கிறார்களே, அது ரூட்படி அர்த்தம் சொன்னால் சுச்சுரூசா என்பதே சிரவணம் சம்பந்தப்பட்டதுதான். ஸ்ரு என்ற தாதுவுக்கு கேட்பது என்று அர்த்தம். அதை வைத்தே சிரவணம் சுச்ரூசா என்று இரண்டு வார்த்தையும் உண்டாயிருப்பது. சுச்ரூஷா என்பதற்கு நேர் அர்த்தம் கேட்க விரும்புவது என்பதேயாகும். கேட்க விரும்புவது என்பதன் அர்த்தம் குரு சம்பந்தப்படும் போது கேட்டுக்கொண்டபடி நடக்க விரும்புவது என்று நீளுகிறது. வெறுமே கேட்டுக்கொண்டு விற்று விடுவதில்லை. அது கேட்டுக்கொள்ளும் விஷயம். பிடிக்கவில்லை என்று தள்ளுவதோ, பிடித்திருந்தாலும் பேஷ் சொல்லிவிட்டு அதோடு விடுவதோ இல்லை. பிடிச்சிருக்கு பிடிக்கலை என்பதற்கே இடமில்லாமல் என்ன கேட்டுக்கொள்கிறோமோ அதை அனுஷ்டித்தே காட்ட வேண்டும். ஆகையால் கேட்டுக்கொள்ளப் போகும் விஷயம் என்னவானாலும் அதை நடத்தியே காட்ட விரும்புவது என்பதாக சுச்ரூஷைக்கு அர்த்தம் ஒரே நீளமாக நீண்டு போகிறது. சொன்னதை கேளு என்கிறோம், சொன்ன பேச்சை கேட்கிறது கிடையாது என்று திட்டுகிறோம். இங்கே எல்லாம் கேட்கிறது என்றால் கேட்டபடி நடப்பது என்றுதானே அர்த்தம். அந்த மாதிரி கேட்டபடி நடப்பதற்காகவே கேட்டுக்கொள்ள விரும்புவதுதான் சுச்சுருஷை.
சொன்ன பேச்சை கேட்பதற்கு ரொம்பவும் பணிவு குணம் வேண்டும். பணிவு குணம் வந்துவிட்டால் யாரிடம் பணிகிறோமோ அவருக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்றும் தன்னியல்பாக ஆசை ஏற்பட்டுவிடும். அதாவது பணிவு உண்டானால் பணிவிடை செய்ய வேண்டுமென்று தோன்றிவிடும். அந்த பணிவிடையே தான் உலக வழக்கில் சுச்ரூசை என்றாகிவிட்டது. குரு கிட்டே போ, தடால்னு விழு, நன்னா கேட்டுக்கோ, தொண்டு பண்ணு, பண்ணி அவரிடமிருந்து ஞானோபதேசம் பெறு. தத் வித்தி பிரணிபாதேன பரிப்ரச்னேன சேவையா என்று பகவான் சொல்லி இருக்கிறார். தத் வித்தி தான் ஞானோபதேசம் பெறு, பிரணிபாதம் தடாலென்று விழுவது, பாதம் விழுவது, நிபாதம் நன்றாக விழுவது, பிரநிபாதம் பிரணிபாதம் ரொம்ப நன்றாக ஒரே விழலாக சரணாகதி என்று விழுவது, பரிப்ரச்னேன நன்றாக கேட்டுக்கொள்வது, விஷயத்தை துருவி துருவி கேட்டு தெரிந்து கொள்வது, அதுதான் சுச்ருஷை. அதை சொன்ன உடனேயே சேவையா என்கிறார், தொண்டு பண்ணு என்கிறார். ஒன்றிலிருந்து ஒன்றாக விஷயம் சுவடுவிட்டு கொண்டு போவதில் இங்கே ஒன்று தெரிகிறது. இந்த இடத்தில் கீதா ஸ்லோகங்கள் அமைந்துள்ள விதம் கர்மாவை எல்லாம் விட்டு சந்நியாசியான பிற்பாடே குருவிடம் போய் ஞான யோகத்தில் உபதேசம் வாங்கி கொள்ள வேண்டும் என்று காட்டுவதாகவே இருக்கிறது. கர்மயோகத்தில் வெளி திரவியங்களை வைத்துக்கொண்டு செய்கிற யஜ்ஞத்தை விட ஞான யோகமாகிற உள் யஜ்ஞந்தான் சிரேஷ்டமானது. எல்லா கர்மமும் ஞானத்தில்தான் பூர்த்தியாகிறது என்று முந்தின ஸ்லோகத்தில் சுவாமி சொல்கிறார். சொல்லிவிட்டு உடனேயே சத்திய தத்துவத்தை பிரத்யக்ஷத்தில் கண்ட, அதாவது அனுபவித்த ஞானிகள் உனக்கு ஞானோபதேசம் செய்வார்கள். அவர்களிடம் போய் தடால் என்று விழுந்து கேட்டு கேட்டு தொண்டு பண்ணி தெரிந்து கொள் என்கிறார். இது வருகிற அத்தியாயம் ஞான கர்ம சந்நியாச யோகம். இதை எல்லாம் பொருத்தி பார்க்கும்போது கர்மாவை விட்டு ஒரு ஞானியிடம் போய் சந்நியாசம் வாங்கி கொண்டு பிரம்ம வித்யா உபதேசம் பெறுகிறதைத்தான் சொல்லி இருக்கிறார் என்று தெளிவாக புரிகிறது. காதால் கேட்டுக்கொள்வதை கீழ்ப்படிதலுடன் நடத்தி காட்டுவதற்காகவே சிரவணம் செய்வதான சுச்சுருஷை இதன் இணைப்பிரியாத அங்கமாக உண்டாகும் பணிவு, அதிலிருந்து உண்டாகும் பணிவிடை பணி என்று முறையாக தொடர்ந்து போகிறது. காதால் கேட்கும் சுச்ரூசை எதில் கொண்டு விடுகிறதோ அந்த பணிவிடைக்கும் சுச்ரூசை என்று பெயர் வந்து விட்டது. காலக்கிரமத்தில் பகு பேருக்கு சுச்ரூசை என்றாலே பணிவிடைதான் என்று அர்த்தமாகி அதற்கு முதல் அர்த்தம் கேட்டுக்கொள்வது என்பதே தெரியாமலாகிவிட்டது. மெய்வருந்தி ஒரு சிஷ்யன் செய்கிற எந்த பணிவிடை ரூபமான சுச்ரூஷையும் விட தாம் கொடுக்கிற உபதேசத்தை அவன் அதற்கான கௌரவம் கொடுத்து பணிவுடன் அந்தரங்க சுத்தத்துடன் அந்தப்படியே பண்ணணும் என்ற தீர்மானத்துடன் கேட்டுக்கொள்வதான சுச்ரூஷையைத்தான் குரு பெரிதாக நினைத்து பிரீத்தியடைவார். அவர் கொடுக்கிற ஆத்ம தனத்தை இவன் உரியபடி பிரயோஜனப்படுத்தி கொண்டு உயர்வு காண்பதை விட அவருடைய சுக சௌகரியங்களுக்காக இவன் செய்கிற எந்த தொண்டையும் பெருசாக நினைக்க மாட்டார். அவரை பொறுத்தமட்டில் இவன் காதால் முறைப்படி கேட்டுக்கொள்கிற சுச்ரூஷையேதான் அவருக்காக இவன் செய்யக்கூடிய மிக பெரிய கைங்கரிய சுச்ரூசையுமாகும். தமக்கு அவனால் பணிவிடை நடக்கணும் என்பதை விட தம்மை கருவியாக வைத்து வரும் உபதேசத்தால் அவன் உயரணும் என்பதையே அவர் விஷயமாக நினைப்பாராகையால் சிரவண சுச்ரூஷையையே பெரிதாக கருதுவார். சிஷ்யனை பொறுத்தமட்டிலோ அவனுக்கு இரண்டு தினுசு சுச்ரூஷையும் சம பிராதான்யம், ஒரே போன்ற முக்கியத்துவம் வாய்ந்தவையாயிருக்கணும். உபதேசத்தையும் ஹிருதயபூர்வமாக கேட்டுக்கொண்டு காரியத்தில் நடத்தணும். உபதேசிக்கிறவரையும் ஈஸ்வரனே என்று புரிந்து கொண்டு அவரிடம் சரணாகதி பண்ணி முடிந்த எல்லா பணிவிடையும் செய்ய வேண்டும். உபதேசிக்கப்பட்ட மந்திரம் பண்ணுவது பாதி என்றால் உபதேசிக்கிறவரின் அருள் பாதி பண்ணிவிடும். புஸ்தகத்திலிருந்து கற்றுக்கொண்டால் அப்போது இதற்கெல்லாம் இடம் ஏது? ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. மகாபெரியவா சரணம்.